அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசால 2026ஆம் ஆண்டு அங்க ஒரு தேர்தல் வைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை முன்னணி வந்து நாடுகளால் வந்து கொண்டு கொண்டு வாரத்துக்கு இருக்கிற இந்த நிலையில அமெரிக்கா, பிரிட்டன், கனடா, பிரான்ஸ் இந்த மேற்கு நாடுகளால் காசால ஹமாஸ் இல்லாத ஒரு ஆட்சி, ஹமாஸ் ஆயுதங்களை வந்து களையணும் என்று சொல்ற பல நிபந்தனைகளை வந்து கொண்டு முன்னுக்கு வச்சு வருகிற 2026ஆம் ஆண்டு ஐநா சபையிலையும் ஒரு வாக்கெடுப்பொண்டை வந்து நடத்துறதுக்கு இருக்கிற இந்த நிலைமையிலையும் ஆயுதம் இல்லாத ஒரு ஹமாஸை கலைச்சோணும் என்று சொல்லி வந்து அவங்க ஒரு நிபந்தனையை முன்னுக்கு வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாக்கா, ஹமாஸ் இல்லாத காசா பலஸ்தீன் சொல்லி அந்த மேற்கு நாடுகள் வந்து சொல்றேன்னு சொன்னாக்கா, நான் இதுக்கு முன்னால வந்து என் காணொளிகள்ல வந்து இது சம்பந்தமா வந்து கொண்டு நான் சொல்லியிருக்கிறேன். ஹமாஸ் என்று சொல்றது அந்த பலஸ்தீன் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இராணுவம், அந்த மண்ணினுடைய வந்து கொண்டு குடிமக்கள்ல வந்து வந்த அந்த இராணுவமே வந்து தவிர, அந்த மண்ணினுடைய மைந்தர்களே வந்து தவிர, அவங்க வேற நாடுகள் இருந்தோ இஸ்ரவேல் அந்த மண்ணை ஆக்கிரமிச்ச வந்து பட்ட வந்து ஒரு நாடுன்னு சொல்லி இன்றைக்கு உலகம் வந்து இன்றைக்கு சொல்லியிருக்கிற இந்த நிலையில ஹமாஸ் வந்து அந்த மண்ணுக்கு வந்து வந்தேரிகள். இதை மோலாது மேற்கு நாடுகள் வந்து புரிஞ்சு கொள்ளணும். இஸ்ரவேலர்கள் வந்து கொண்டு வந்தேரிகளா வந்து அந்த மண்ணை ஆக்கிரமிப்பு வந்து செஞ்சு அந்த பலஸ்தீன் மக்களுக்கு செஞ்ச அட்டூழியம், செஞ்சு கொண்டிருக்கிற வந்து அட்டூழியம். அதாவது 1948 இஸ்ரவேல் உருவாக்கப்பட்ட இருந்து அந்த ஹமாஸ்ன்னு சொல்ற இயக்கம் 1987ல தான் வந்து கொண்டு அந்த பலஸ்தீன் மக்களுக்காக வந்து இஸ்ரவேலோட கொடுமைகளை வந்து எல்லை மீறி வந்து கொண்டு செய்கிற கொடுமைகளை தாங்கிறதுக்கு இயலாத ஒரு நிலையில தான் அந்த ஹமாஸ்ன்னு சொல்ற அந்த இயக்கம் 1987 அந்த மக்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட. அப்ப இன்றைக்கு இந்த மேற்கு நாடுகள் ஹமாஸ்ட ஆயுதங்கள் வந்து கலைச்சப்பட்டா அந்த பலஸ்தீன் மண்ணுக்கு பலஸ்தீனத்துக்கு ஒரு விடு கொண்டு வந்து கிடைக்கும்னு சொல்லி வந்து ரீதியில அதுக்கு ஒரு தனி நாடு அந்தஸ்து வந்து கொடுக்கணுமா வேணாமா, இது பலஸ்தீன்ல வந்து ஹமாஸ் ஆயுதங்களை பல நிபந்தனைகளை முன்னுக்கு அது ஒரு இக்கல் வச்சுக்கொண்டு அவங்க பல நிபந்தனைகளை வந்து கொண்டு அவங்களோட கருத்துக்களை வந்து கொண்டு சொல்லிக்கொண்டு வார. அப்ப பலஸ்தீன்ல வந்து கொண்டு ஹமாஸ் தீவிரவாத இயக்கம் என்று சொல்லி அவங்க சொல்றேன்னு சொன்னாக்கா அது பலஸ்தீன் மக்கள் தான் முடிவெடுக்கணுமே வந்து தவிர எங்கேயோ உள்ள வந்து கொண்டு இந்த கனடா, அமெரிக்கா, பிரிட்டிஷ், பிரான்ஸ்கள் மாதிரி வந்து நாடுகள் அல்ல.
கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற வந்து மேற்கு நாடுகள் அமெரிக்காவோட வந்து சேர்ந்து மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது முஸ்லீம் நாடுகள் செஞ்ச இன அழிப்பு ஒன்றோ ரெண்டோ இல்லை, பல லட்சம் கோடிகளை வந்து தாண்டி. உதாரணத்துக்கு சிரியா, ஈராக், லிபியா போன்ற நாடுகளை சின்ன பின்னமாக்கி அந்த நாட்டில் வந்து உலகத்தில் அது பயங்கரமான வந்து கொடுமைகளை செஞ்சது மட்டுமல்ல, ஐநா சபையால் தடை செய்யப்பட்ட அந்த பல கொத்து குண்டுகள் பயன்படுத்தப்பட்டு அந்த மக்களை இன அழிப்பு செஞ்ச ஒரு கீழ்த்தனமான ஒரு செயலை இந்த மேற்கு நாடுகள் மற்றும் அமெரிக்கா அந்த மண்ணில் செஞ்சது. அதாவது அரபு நாட்டு வந்து மண்ணில் வந்து செஞ்சது. இன்னமும் காண அந்த மண்ணில் வந்து கொண்டு எல்லா வந்து நாடுகளும் அமெரிக்காவோட ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தப்பட்ட நாடுகளாக தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீன்ல வந்து இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் IDF ஆல 60,000க்கு வந்து மேற்பட்ட பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டு அந்த மண்ணில் வந்து கொண்டு இல்லாத வந்து கொண்டு அநியாயத்தை வந்து கொண்டு இந்த IDF இராணுவம் வந்து செஞ்ச வந்து வரலாறு இன்ற வரைக்கும் இருந்து கொண்டு இன்னமும் அந்த அப்படியாப்பட்ட நிலைகள் இந்த 672 நாள்ல ஒரு நாள் தவறாமலும் இந்த இன படுகொலை வந்து நடந்து கொண்டு தான் வந்து இருக்கிறது. இதை தட்டி கேட்டு இதை நிப்பாட்டுறதுக்கு இயலாத இந்த மேற்கு நாடுகள் ஹமாஸ் ஒரு தீவிரவாத இயக்கம் என்று சொல்லி வந்து அந்த வந்து இயக்கத்துக்கு வந்து தடை போடுறதுக்கு இவங்களுக்கு எந்த உரிமையும் வந்து இல்லை. அதை முடிவு செய்ய வேண்டியது பலஸ்தீன் மக்களே தவிர மேற்கு நாடுகள் அல்ல. அப்ப அந்த பலஸ்தீன் மண்ணில் அந்த இன அழிப்பு செஞ்ச IDF இராணுவத்தை வந்து கொண்டு அப்ப அவங்கள ஒரு தீவிரவாத இயக்கமா ஏன் இந்த மேற்கு நாடுகளால சுட்டி காட்டுறதுக்கு இயலாது? ஒன்று வந்தேரிகள் வந்து அந்த நாட்டை ஆக்கிரமிப்பு செஞ்சு பலஸ்தீன் மக்களுக்கு இந்த அநியாயத்தை வந்து செஞ்ச லிஸ்ட்ல வெளியாகணும் எனக்கா அந்த இஸ்ரேல் IDF இராணுவம் அந்த அரசாங்கம் அந்த மக்களே வந்து தவிர அந்த மண்ணினுடைய மைந்தர்களாகிய வந்து இந்த ஹமாஸ் அல்ல. அப்ப உண்மையான அந்த மண்ணுக்கு சொந்தக்காரவங்க தான் பலஸ்தீன் மக்கள், இந்த ஹமாஸை சார்ந்து வந்து இருக்கிறது. அப்ப எந்த ஒரு முஸ்லீம் நாட்டு இராணுவம் எந்த ஒரு அந்நிய நாடுகளையும் வைத்து ஆக்கிரமிச்சிருந்தா ஒரு நாட்டை வந்து இந்த மேற்கு நாடுகளாலும் சரி வேற எந்த ஒரு நாடுகளாலையும் வந்து கொண்டு சுட்டி காட்டுறதுக்கு ஏனுமோன்னு சொல்ற முத கேள்வியை நான் கேட்கிறேன். ஒரு நாடு முஸ்லீம் நாடுகளால் முஸ்லீம் நாட்டு வந்து இராணுவத்தால உலகத்துல ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஒரு நாட்டை வந்து கொண்டு நீங்க வந்து சுட்டி காட்டணும் யாராவது சரி. அதே மாதிரி வந்து கொண்டு எங்கட வந்து இயக்கங்களை வந்து முஸ்லீம் இயக்கங்களை வந்து அந்த மண்ணுக்காக வேண்டி போராடிய வந்து எல்லா இயக்கங்களும் அந்த மண்ணினுடைய மைந்தர்களே வந்து தவிர அவங்க நிச்சயமா வந்து கொண்டு தீவிரவாதிகள் இல்லை. இதே போலாவது உலக நாட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
அப்ப அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளால் சிரியா, லிபியா, ஈராக் போன்ற நாடுகள் சூறையாடப்பட்டு அந்த நாட்டினுடைய குடிமக்கள் ஆகிய முஸ்லீம்கள் பல லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டு அந்த நாட்டில வந்து கொண்டு லிஸ்டுகளை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா செய்யாத அநியாயம் ஒன்றில் இந்த மேற்கு நாடுகள் அமெரிக்கா அந்த மண்ணில் இன்னமும் காண அந்த வந்து கொண்டு அரபு மண்ணில் இருக்கிற வந்து கொண்டு எண்ணெய்களாக இருந்தாலும் சரி, வேறு வளங்களாக இருந்தாலும் சரி, இஸ்ரவேல் அமெரிக்கா மேற்கு நாடுகள் இன்னமும் கள்ளத்தனமா வந்து அவர்களோட கள்ள வேலையை செஞ்சு கொண்டு தான் இன்னும் அந்த மண்ணில் வந்து இருக்கிறது. எண்ணெய்களை வந்து களவாண்டு கொண்டு போறதிலிருந்து பலவிதமான வந்து கொண்டு அநியாயத்தை அந்த மண்ணில் வந்து செஞ்சு இன்னமும் காண அவர்களோட கட்டுப்பாட்டில் தான் அந்த அரபு தேசத்தை வந்து வச்சு கொண்டு இருக்கிறது. அப்ப அந்த இவங்களை எதிர்த்து அந்த மண்ணில் போராடிய வந்து போராளிகள் இவங்க வந்து தீவிரவாதிகள் என்று சொல்லியதுக்கு இவங்களுக்கு எந்த உரிமை மரியாதையும் வந்து இல்லை. அதை திருப்பி மற்ற சைடுக்கு வந்து பாருங்க, நான் மக்கள்கிட்ட வந்து செல்லுவேன். அப்ப எந்த ஒரு இயக்கங்களும் இந்த ஹமாஸ் ஆயிருச்சாலும் சரி, இஸ்லாமிய வந்து போராளிகள் எந்த ஒரு நாட்டுல வந்து அந்த மண்ணுக்காக வேண்டி போராடி எந்த ஒரு போராளிகளும் எந்த ஒரு மேற்கு நாடுகளையும் ஆக்கிரமிச்சில்லை, உலகத்துல எந்த ஒரு நாட்டையும் ஆக்கிரமிச்சும் இல்லை. எந்த ஒரு நாட்டுக்குள்ள அவங்களை வைத்து இந்த கெமிக்கல் வகையான குண்டுகளை போட்டு இன அழிப்பு செஞ்ச வந்து கொண்டு வரலாறுகளோ இன்று வரைக்கும் எந்த ஒரு முஸ்லாமிய வந்து இயக்கங்கள்ட்டையும் உலக மக்களால வந்து கொண்டு காணியதுக்கு இயலாம். கொத்து குண்டுகளை போட்டு லெபனான்ல முஸ்லீம்களை கொண்டதிலிருந்து இந்த இஸ்ரவேல் அமெரிக்கா சார்பு வந்து ஒன்று இராணுவங்கள் அவங்கள ஆயுதங்களால லெபனான்ல கொத்து குண்டுகளை வந்து போட்டு கொண்டது மட்டுமல்லாமல் அந்த மக்களை பலஸ்தீன்லையும் கொத்து குண்டுகள் போட்டு வந்து கொண்டு கொண்ட வரலாறுகளும் இந்த வந்து கொண்டே 672 நாள் யுத்தத்திலையும் வந்து பலஸ்தீன்லையும் பல பகுதிகளில் ஆக்கிரமிப்பு இஸ்ரவேலிய இராணுவம் கொத்து குண்டுகளை வந்து போட்டு இன அழிப்பு வந்து செஞ்ச இந்த கொத்து குண்டுகள் என்று சொல்றது உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த கொத்து குண்டுகள் வந்து பாவிக்கப்பட்டன்னு சொன்னாக்கா மனிதண்ட வந்து தோள்கள் வந்து கொண்டு கலண்டு பனியை விழுந்து அந்த மனிதன் அங்கனேக்கே வந்து கொண்டு மௌத்தாகிற ஒரு நிலையத்தான் அது வந்து கொண்டு உண்டாக்கியது. அது கெமிக்கல் வகையை வந்து சார்ந்த வந்து கொண்டு குண்டு தான் வந்து இந்த கொத்து குண்டுகள் என்று சொல்லி சொல்ல தோல் உறிஞ்சி அப்படியே வந்து வைத்திடும். மனிதன் உடல் உள்ள தோல் உறிஞ்சி ரத்தங்கள் வெளியாகக்கூடிய குண்டுகள் தான் வந்து இந்த கொத்து குண்டுகள். அன்றைக்கே இது ஐக்கிய நாடு சபையால் எந்த ஒரு யுத்த காலத்திலே வந்து எந்த ஒரு இராணுவமும் வந்து எந்த ஒரு நாட்டு அரசாங்கம் இது அனுமதி கொடுக்கவே நான் சில ஐநா சபையால அன்றைக்கே வந்து அந்த சட்டத்தையும் வந்து மீறித்தான் இன்றைக்கு இஸ்ரவேல் அமெரிக்காட வந்து துணைகளோடு இந்த மேற்கு நாடு துணைகளோடு இந்த குண்டுகளை லெபனான்ல மட்டும் வந்து பலஸ்தீன்ல வந்து பாவிச்சு இந்த இன அழிப்பு செஞ்சது. அப்ப பல கெமிக்கல் வகையான குண்டுகளையும் பாவிச்சு இன அழிப்பு செஞ்ச வந்து வரலாறுகள் இந்த மேற்கு நாடு அமெரிக்கா இஸ்ரவேலை சார்ந்திருக்கியதே வந்துடைய இஸ்லாமிய நாடுகள் உள்ள எந்த ஒரு இராணுவத்தையோ இஸ்லாமிய நாடுகள்ல இவர்களுக்கு எதிராக வந்து வந்தேரிகளுக்கு எதிராக போராடிய வந்து எந்த ஒரு போராளிகளையோ இது சார்ந்தில்லை. எந்த ஒரு போராளி இயக்கங்களும் வந்து இவ்வகையான வந்து குண்டுகள் அநியாயத்தை செஞ்சேன்னு சொல்லி எந்த ஒரு நாட்டிலேயும் வந்து கொண்டு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அப்படி ஒன்று நடக்கவும் வந்து இல்லை. இருந்தா அதை சுட்டி காட்டும்.
இன்னும் மேலும் வந்து கொண்டு பல வந்து கொண்டு விஷயத்துகளை நான் உங்களோட வந்து பேசுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.